அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பனிரெண்டாம் வகுப்பு கணிதவியல் பாடத்துல கலப்பெண், அதாவது காம்ப்ளெக்ஸ் நம்பருங்கிற சாப்டர்லேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கேட்கப்பட்ட ஒரு ஜேஇ வினாவை பார்ப்போம். இந்த வினா இந்த இந்த வினா கலப்பெண்ணின் துருவ வடிவம், அதாவது போலார் ஃபார்ம் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பருங்கிற உட்தலைப்புலேருந்து கேட்கப்பட்டது வினா. வாங்க வினாவுக்கு போவோம். Modulus Z W is equal to one மற்றும் argument of Z minus argument of W is equal to pi by two எனுமாறு உள்ள இரண்டு கலப்பெண்கள் Z மற்றும் W எனில் option A Z bar W is equal to I, option B Z W bar is equal to minus one plus I by root two, option C Z bar W is equal to minus I, option D Z W bar is equal to one minus I divided by root two. இது ஜேஇ மெயின் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கேட்கப்பட்ட வினா. இந்த வினாவுக்கு சில கருத்துருக்கள் தேவை. என்னென்ன கருத்துருக்கள்ங்கிறது பார்ப்போம். அதாவது கலப்பெண்ணின் துருவ வடிவம், that is polar form of complex number. ஒரு கலப்பெண்ணை எப்படி அது துருவ வடிவத்தில் எழுதுறதுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது அந்த கலப்பெண்ணினுடைய மட்டுக்கான பண்புகள் என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது இது ரெண்டுமே பிளஸ் டூ காம்ப்ளெக்ஸ் நம்பருங்கிற சாப்டர்ல கலப்பெண்கள்ங்கிற பாடத்துல நம்ம பார்த்துருக்கிறது தான். அடுத்ததா காம்பவுண்ட் ஆங்கிள்ஸ் ஃபார்முலா, கூட்டுக்கோணங்களின் சூத்திரங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கணும். இது லெவன்த்தில் ட்ரிக்னாமெட்ரி முக்கோணவியல் சாப்டர்ல இதை நம்ம பார்க்குறோம். ஒன்று ஒன்றா பார்ப்போம். Polar form of complex number. இப்போ பொதுவாக ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர் இசட்டுன்னு எடுத்தோம்னா எக்ஸ் பிளஸ் ஐஒய், இதை வந்து ஆர்கன் தளத்தில் குறிக்கிறோம் இந்த பாயிண்ட்ஸை. இது வந்து ரியல் அச்சு, இது கற்பனை அச்சு. ஒரு புள்ளியை குறிக்கும் போது இதை போலார் ஃபார்ம்ல எப்படி எழுதலாம்னா ஆர் கமா தீட்டான்னு எழுதலாம். இந்த இசட்டுங்கிற புள்ளியை ஆர் கமா தீட்டா. ஆறுங்கிறது என்னன்னா ஆதியிலிருந்து இந்த புள்ளி இசட் வரைக்கும் உள்ள மட்டு மதிப்பை தான் நம்ம ஆறுங்கிறோம். இந்த தீட்டாங்கிறது என்னன்னா எக்ஸ் அச்சிலிருந்து இந்த ஓ இசட்டுக்கு உள்ள விலகிய அந்த கோணம் தான் தீட்டாங்கிறோம். இந்த விலகிய பகுதியிலேருந்து ஒரு செங்குத்து கோடு வரைஞ்சோம்னா இது கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம், அதனால இது ஆர் சைன் தீட்டான்னு ரீப்ளேஸ் பண்ணலாம். இது அடுத்துள்ள பக்கம்ங்கிறதுனால ஆர் காஸ் தீட்டா. அப்ப இந்த காம்ப்ளெக்ஸ் நம்பரை நம்ம எப்படி எழுதலாம்னா Z is equal to modulus, ரெண்டுலேயுமே ஆர் வருது, ஸோ அவுட்டர்ல எடுத்துட்றேன். இதனுடைய X value cos theta, Y value sine theta. அப்ப cos theta plus I sine theta, இதுதான் அதனுடைய போலார் ஃபார்ம். இந்த இசட்டுங்கிற கலப்பெண்ணினுடைய போலார் ஃபார்ம், அதாவது துருவ வடிவம்னு நம்ம சொல்றோம்.
துருவ வடிவத்தில் நம்ம மெயினாக நோட் பண்ணிக்கணும், மட்டு மதிப்பு முன்னாடி இருக்கணும், அதற்கு பின்னாடி கலப்பெண்ணுடைய cos theta form plus i sin theta ஃபார்ம்ல இருக்கணும். அடுத்தது அந்த property of modulus of complex numbers, ஒரு கலப்பெண்ணின் மட்டுக்கான பண்புகள். இப்போ ப்ராடக்ட்ல இருந்தா ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பர் எடுத்துக்கிறேன், இசட் ஒன் இசட் டூ. அதனுடைய மாடுலஸ் வேல்யூ என்னன்னா modulus of Z one Z two is equal to ப்ராடக்ட்ல இருக்கிறது modulus of Z one into modulus of Z two. இந்த பண்பு. இதே மாதிரி வகுத்தலையும் ஒரு பண்பு இருக்கு. Modulus of Z one by Z two is equal to modulus of Z one வகுத்தல் மாடுலஸ் ஆஃப் இசட் டூ. இந்த பண்புகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம பயன்படுத்த போறது பெருக்கல் பண்பு. அடுத்ததான் நம்ம என்ன, கூட்டுக்கோணங்களின் சூத்திரங்கள், காம்பவுண்ட் ஆங்கிள் ஃபார்முலே. இந்த ஃபார்முலையை வந்து நம்ம இங்க என்னென்ன ரெண்டு ஃபார்முலா அப்ளை பண்ண போறோம். இது பதினொன்றாம் வகுப்புல நம்ம படிச்சிருக்கோம். Sin A plus B, sin A minus பின்னு படிச்சிருக்கோம். அதுல நான் இங்க பயன்படுத்துறது sin A minus B. Sin A minus B is equal to sin A cos B, sin A cos B, இங்க மைனஸ் இருக்கு அதனால minus cos A sin B. அடுத்ததா இன்னொரு சூத்திரம் அது மாதிரி படிச்சிருக்கோம். காஸ்ல cos A minus B is equal to cos A cos B, minus இருந்தா இங்க பிளஸ்ல வரும், sin A sin B. இந்த ரெண்டு ஃபார்முலாவையும் நான் இங்க பயன்படுத்த போறோம். வாங்க கணக்குக்கு. இப்ப modulus of Z W is equal to one. அடுத்து argument of Z minus argument of W is equal to pi by two. இப்போ இசட்னா என்ன, அதனுடைய போலார் ஃபார்ம் என்ன, டபிள்யூங்கிற காம்ப்ளெக்ஸ் நம்பரோட போலார் ஃபார்ம் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம சூஸ் பண்ணணும். அப்ப Z is equal to ரெண்டு polar form, modulus of Z, அது ஃபர்ஸ்ட் காம்ப்ளெக்ஸ் நம்பருங்கிறதுனால அதில் தீட்டா ஒன்னு நான் கோணம் எடுத்துக்கிறேன். அப்ப cos theta one plus I sin theta one. So ரெண்டாவது காம்ப்ளெக்ஸ் நம்பர் W. அப்ப மாட் W, இதனுடைய மாடுலஸ் வேல்யூ எழுதி தானே போலார் ஃபார்ம் எழுதணும். அப்ப இதுக்கு காஸ் தீட்டா டூன்னு எடுத்துக்கிறேன், செகண்ட் காம்ப்ளெக்ஸ் நம்பருங்கிறனால ஐ சைன் தீட்டா டூ. இப்போ இந்த ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பரையும் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இங்க ஆப்ஷன்ல கேட்டிருக்காங்க இசட் பார் டபிள்யூன்னு.
அது மாதிரி இதுவும் இசட் பார் டபிள்யூ. ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் செக் பண்ணி பார்ப்போம் விட வருதான்னு. அதுக்கப்புறம் அது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி பார்ப்போம். இப்போ இது ரெண்டையும், இப்போ இசட் தெரியுது நமக்கு, டபிள்யூ தெரியுது. இப்போ நம்ம கொஷினில் ஏங்கிறதுல இசட் பார் டபிள்யூன்னு இருக்கு. அப்போ நான் அதை ஃபஸ்ட்டு எடுத்து செக் பண்ண போகிறேன். இசட் பார் டபிள்யூ, இசட் பார்ங்கிறது என்னன்னா இந்த இசட்டினுடைய இணை கலப்பெண், அதாவது மாடுலஸ் ஆஃப் இசட் மாறாது, ஆனால் இதனுடைய இணை கலப்பெண்ணில் ப்ளஸ் ஐ இருந்துன்னா மைனஸ் ஐ போடணும். அப்போ cos theta one minus i sine theta one into W அப்படியே தான். அப்போ modulus W into cos theta two plus i sine theta two. இப்போ modulus W into modulus Z. அப்போ இது ரெண்டையும் பெருக்கும்போது மட்டுக்கான பண்பை இந்த இடத்துல பயன்படுத்துகிறேன், மாடுலஸ் இசட் இன்ட்டு டபிள்யூ. அப்போ இது ரெண்டையும் பேர் மல்டிப்ளை பண்ணும்போது மெய்ப்பகுதியை மெய்ப்பகுதியோட பெருக்கிறேன். Cos theta one cos theta two. அது மாதிரி கற்பனை பகுதியை கற்பனை பகுதியோட பெருக்கும்போது minus into plus minus i into i i square, அதனுடைய value also minus o plus sine theta one sine theta two. அடுத்ததா கற்பனை பகுதி மைனஸ் ஐயை வெளியில் எடுக்கிறேன். அப்போ மைனஸ் ஐ எடுக்கும்போது இந்த இதை ஃபஸ்ட்டு பெருக்கிறேன். Sine theta one cos theta two, sine theta one cos theta two minus cos theta one sine theta two. இப்போ இந்த மாடுலஸ் வேல்யூ கொஷினில் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க, அதனால் ஒன் இன்ட்டு. அப்போ இதனுடைய முழு ஃபார்முலா நம்ம கூட்டு கோணங்களில் படிச்சிருக்கோம், cos of theta one minus theta two minus i sine of theta one minus theta two. இப்போ இந்த இடத்துல இந்த கண்டிஷனை பயன்படுத்துகிறேன். Cos of theta one minus theta two minus I Sine of theta one minus theta two. இது என்னது? Z bar W is equal to. இப்போ இந்த இடத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க ஆர்குமெண்ட் ஆஃப் இசட் வந்து தீட்டா ஒன். இந்த பண்பை அப்படியே பயன்படுத்துகிறேன். இது theta one minus argument of W வந்து தீட்டா டூ. இதனுடைய கோண அளவு எவ்வளோனா பை பை டூ. அப்போ தேர்ஃபோர் காஸ் ஆஃப் இந்த ஃபார்முலாவை இங்கே பயன்படுத்த போகிறேன். Pi by two minus I into sine of pi by two. Cos தொண்ணூறோட value வந்து ஜீரோ, சைன் தொண்ணூறோட வேல்யூ இந்த cos pi by two, cos pi by டூவோட வேல்யூ ஜீரோ நமக்கு தெரியும். அடுத்தது சைன் பை பை டூவோட வேல்யூ வந்து ஒன். இதை ரெண்டும் இங்கே பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த இடத்துல zero minus I which is equal to minus I. அப்போ நம்மளுடைய சரியான ஆப்ஷன் என்னன்னா, அப்போ ஆப்ஷன் சிங்கிறது மைனஸ் ஐங்கிறது இங்கே சரியான விடை. இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.